السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله وصحبه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: ارحموا من في الأرض يرحمكم من في السماء. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அவுலியாக்கள், சுகதாக்கள், நாதாக்கள், குறிப்பாக பாக்கியமான இந்த ஜும்மா மஜ்லிஸிலே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரன்பும் பெரும் கிருபையும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. வல்ல ரஹ்மான் நாம் வாழும் காலமெல்லாம் நோயில்லாத வாழ்க்கையையும் கஷ்டங்கள் சிரமங்கள் இல்லாத வாழ்க்கையும் தந்தருள் புரிவானாக. மருத்துவமனை செலவுகள் அதன் சிரமங்களிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. வாழும் காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற திருக்கலிமாவை அதிகம் அதிகமாக மொழியக்கூடிய பாக்கியத்தையும், அந்த கலிமாவை விளங்கி வாழக்கூடிய பாக்கியத்தையும், இறுதி தருவாய் நேரத்தில் கலிமா சொல்லி மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல ரஹ்மான் நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா மனிதனை சிறந்த படைப்பாக படைத்து, அதிலும் குறிப்பாக சிறந்த உம்மத்தான இறுதி உம்மத்தான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே நம்மை எல்லாம் அல்லாஹ் சேர்த்திருக்கிறான். இந்த உம்மத்திற்கு ஏராளமான வழிமுறைகளையும் நெறிமுறைகளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு பல வகையான ஒழுக்கங்களையும் பல்வேறு விதமான நெறிமுறைகளையும் ஒரு மனிதன் மனிதனாக எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை நமக்கு இஸ்லாம் நமக்கு சொல்லித்தரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மந்தார்ர, யார் ஒருவர் பிறருக்கு சிரமத்தை ஏற்படுத்துகிறாரோ, லாரல்லாஹு பிஹி, அவருக்கு அல்லாஹு சிரமத்தை ஏற்படுத்துவான் நாளை மறுமையிலே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். அது மாத்திரமல்ல, இப்படி பல்வேறு செய்திகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை குறித்து சொல்லுகிற பொழுது, அலைக்கும் பிஸ்ஸிதுகி, அவர் உண்மையை பேசி வாழ வேண்டும், பொய்யை தவிர்த்து வாழ வேண்டும், உண்மையை மட்டுமே தன்னுடைய வாழ்க்கையில பேச வேண்டும் என்று கூறுவார்கள். அது மாத்திரமல்ல, இரஹமுக்கும் மன்ஃபில் அரதி இரஹமுக்கும் மன்ஃபிஸ் சமா, அல்லாஹ் வானத்தில் உள்ள அல்லாஹ் இந்த உலகத்தார்கள் மீது யார் மனிதர்களுக்கு விலங்குகளுக்கு இப்படி எல்லோருக்கும் இரக்கத்தை காட்டுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் இரக்கத்தை காட்டுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். எல்லாம் அல்ல அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்கிறான், குன்தும் ஹைர உம்மத், நீங்கள் தான் சிறந்த உம்மத். ஏனென்றால் தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கரி, உங்களிடத்தில் தான் நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய ஒரு செயல்பாடு இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்படி என்றால் ஒரு நன்மை எதுவென்று தெரிந்து கொள்ளும் அளவிற்குண்டான அறிவாற்றலை, ஒரு தீமை எது என்று தெரிந்து கொள்வதற்கு உண்டான அறிவாற்றலை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். எனவே நாம் வாழும் காலத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நெறிமுறைகளையும் எந்த வழிமுறைகளையும் எந்த ஒழுக்க விஷயங்களையும் பேணி வாழ சொன்னார்களோ அந்த ஒழுக்கங்களை பேணி வாழ வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை நமக்கு ஒரு முன்மாதிரி. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று சொல்வான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எல்லா வாழ்க்கையினுடைய எல்லா பகுதிகளும் நமக்கு முன்மாதிரி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை எவ்வாறு இருந்தது என்று வரலாற்றை புரட்டுகிற பொழுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபி பட்டம் கொடுப்பதற்கு முன்னால், நபி பட்டம் கிடைப்பதற்கு முன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த மக்கள் வைத்த பெயர் சாதிக்குல் அமீன், நீங்கள் உண்மையாளர், நம்பிக்கையாளர், நியாயமானவர் என்ற பெயரை சூட்டினார்கள்.
காரணம் என்ன? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை முழுக்க உண்மையை மட்டுமே பேசுவார்கள். எனவே சாதிக் என்று பெயர் வைத்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்பிக்கையாளராக, நம்பிக்கை உரியவராக இருந்தார்கள். எனவே நம்பிக்கையாளர் என்ற பெயரை சூட்டினார்கள். அந்த நம்பிக்கை நமக்கும் வர வேண்டும் என்றுதான் நபி அவர்களுடைய வாழ்க்கை நமக்கு பாடமாக நமக்கு முன்னே நிற்கிறது. அது மாத்திரமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்கும் எந்த தொல்லையும் கொடுத்ததில்லை. மாறாக தனக்கு தொல்லை கொடுத்தவர்களை மன்னித்து விட்டார்கள். இன்னைக்கு மன்னிக்கும் குணம் என்பது இந்த சமுதாயத்திலிருந்து எடுக்கப்பட்டு விட்டது. ஏதாவது ரெண்டு வார்த்தை பேசியிருப்பாரு, ஏதாவது வார்த்தை விட்டிருப்பாரு, அவர்கிட்ட காலம் முழுக்க பேசாம வாழ்ந்து கொண்டிருப்பார். இத்தனைக்கும் சொந்தத்திற்குள்ளேயே அண்ணன் தம்பின்னு சொல்லிப்பாங்க வெளியே, ஆனா பேசிக்க மாட்டாங்க. அவரு சொந்தக்காரர்னு சொல்லிப்பாரு, ஆனா வெளியே பேசிக்க மாட்டாங்க. காரணம் என்ன? அவர்களுக்கு ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார், அதை ஏற்றுக்கொள்ள அதை மன்னித்துக் கொள்வதற்கு உண்டான மனப்பக்குவம் இல்லாததனால் இன்றைக்கு பிரிந்து வாழக்கூடிய சமுதாயமாக, ஒரே வீட்டிற்குள்ளேயே ஒரே குடும்பத்திற்குள்ளேயே பிரிந்து வாழக்கூடிய சமுதாயமாக நம்முடைய சமுதாயம் மாறி வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏராளமான தொல்லை கொடுத்த மக்காவாசிகள், ஃபத்தஹு மக்காவின் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிற்குள்ளே நுழைகிறார்கள். மக்கா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையில். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைத்திருந்தால் அவர்களை துன்புறுத்திய, அவர்களை கொடுமைப்படுத்திய, அவர்களை ஏளனமாக நினைத்த, அவர்களை கடுமையாக துன்புறுத்திய எல்லோரைக்கும் தண்டனையை கொடுத்திருக்கலாம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்டனையை கொடுக்கவில்லை. மாறாக எல்லா மக்களும் பயந்து கொண்டு நின்ற நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நமக்கு கடுமையான தண்டனையை கொடுத்து விடுவார்களோ என்று கைபிசைந்து கொண்டிருந்த அந்த காஃபிர்களை அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னித்து விட்டார்கள். இந்த மன்னிக்கும் குணம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு சஹாபி வருகிறார். வந்து சொல்கிறார், யா ரசூலுல்லாஹ், நான் கீழே இருந்து ஒரு பொருளை எடுத்தேன், கீழே இருந்து ஒரு பொருளை எடுத்தேன், அந்த பொருளை நான் என்ன செய்யணும் என்று கேட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்க அந்த பொருளை ஒரு வருஷம் வரைக்கும் அறிவிப்பு செய்யுங்க, யாருடையது யாருடையது என்று கேட்டு அறிவிப்பு செய்யுங்க. அப்படி ஒரு வருஷம் கழிச்சு யாரும் கேட்டு வரலை அப்படின்னா அந்த பொருளை பயன்படுத்துங்கள். பயன்படுத்தி கொண்டிருக்கிற பொழுது யாராச்சும் உங்களிடத்துல கேட்டு வந்தால் அதை அவரிடத்தில் திரும்பி ஒப்படைத்து விடுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த பண்புகள், இது மாதிரியான ஒழுக்க நெறிமுறைகள் நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்திலே மிகவும் குறுகியதாக மாறிவிட்டது. அதனால தான் ஆங்காங்கே கேள்விப்படக்கூடிய செய்திகளை எல்லாம் நாம் இன்றைக்கு பெரிதாக பேசுகிறோம்.
கேள்விப்படுகிறோம், சமீபத்தில் கேரளாவில் ஒரு பெண்மணி அவருடைய வீட்டினுடைய கொல்லையில தோய்த்து கொண்டிருக்கிறார். தோக்கிற பொழுது கையில் இருக்கக்கூடிய வளையல் கொஞ்சம் இடைஞ்சலா இருக்குன்னு சொல்லி வளையலை கலட்டி வச்சுட்டு அந்த பெண்மணி தோய்ச்சி கொண்டு இருக்கிறாங்க. அந்த வளையலை ஒரு காக்கா தூக்கிட்டு போயிடுச்சு. இது நடந்தது 2022. 2022 ஒரு காக்கா அவர்களுடைய வளையலை தூக்கி சென்று விட்டது. எல்லாத்திலையும் போய் சொல்றாங்க. இறுதியாக என்ன ஆச்சு, கிடைக்காதுன்னு சொல்லி முடிவுக்கு வந்துட்டாங்க. இனிமேல் அந்த போனது போனது தான், கிடைக்காது என்று முடிவுக்கு வந்து விட்டார்கள். ஆனால் இது 2025 சமீபத்திலே ஒரு நபர், இஸ்லாமியர் அன்வர் என்ற ஒரு நபர், அவர் என்ன செய்கிறாரு, அவருடைய வீட்டு கொள்ளையில மாங்காய் பறிக்கிறதுக்காண்டி மரத்தில் ஏறுறார். மாங்காய் பறிக்கிறதுக்காண்டி மரத்தில் ஏறுறார். ஏறுற நேரத்தில் அங்கே காகத்தினுடைய கூட்டுல வளையல்கள் இருக்கிறது. வளையலை பார்த்த உடனே அவர் என்ன நினைக்கிறாரு, இது நம்முடையது, இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம், நம்ம பயன்படுத்திக்கலாம் என்ற எண்ணம் அவரிடத்துல வரல. அவர் என்ன செய்தார், இது யாருடையதோ அவரிடத்துல நான் ஒப்படைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலே அவர் எடுத்து அதை சரியான முறையிலே அந்த பெண்மணியிடம் ஒப்படைத்தார்கள் என்ற செய்தி இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க, கேரளா முழுக்க, ஒட்டுமொத்த இந்தியா முழுக்க எல்லாரும் திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது என்றால் அது மிகவும் அரிதான ஒரு செயல்பாடாக ஆகிவிட்டது என்பது பொருள். அந்த அரிதான செயல்பாடுகள் என்பது ஒரு சில நபர்கள் செய்தால் மட்டும் போதாது, எல்லோரும் அந்த குணத்தை, அந்த எண்ணத்தை நம்முடைய மனதிலே எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன பையன் ரோட்டில் கடந்த காசு பணத்தை எடுத்து உரிய நபர்கிட்ட ஒப்படைத்தார்கள். அவரை பற்றிலாம் இன்னைக்கு பாட புத்தகத்தில் கூட போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் நம்ம கேள்விப்படுறோம். இதையெல்லாம் நாம் ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு ஒரு அழகான வழிகாட்டலை சொல்லுகிறது. இஸ்லாமிய மார்க்கம் ஒரு மனிதனை எவ்வாறு மதிக்க வேண்டும், ஒரு மனிதனை எவ்வாறு ஒரு மனிதர் இன்னொரு மனிதரிடத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், ஒரு மனிதர் இன்னொரு மனிதருக்கு எந்த விதமான தொல்லைகளும் தரக்கூடாது, அப்படி தந்தால் என்ன நடக்கும் என்பதை குறித்து வரைக்கும் விரிவான ஒரு விளக்கமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல் குர்ஆனும் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையிலே உண்மையை பேச வேண்டும், நன்மையான காரியங்களை செய்ய வேண்டும், நல்லொழுக்கங்களை பேணி வாழ வேண்டும். அதே போல இதையெல்லாம் நாம் பேணி வாழுகிற பொழுது இன்னும் நாம் மக்களை எல்லோரும் நமக்கு தொல்லை தருகிறார்களா? சில நேரங்களிலே அறியாமல் தொல்லை தந்திருப்பார்கள், சில நேரங்களிலே நமக்கு நம்மிடத்தில் தெரியாமல் அவர்களுடைய வார்த்தைகளை விட்டிருக்கலாம். அவர்கள் வார்த்தைகளை விட்டார்கள் என்பதற்காக வேண்டி காலம் முழுக்க மௌத்தா போற வரைக்கும் உன்ட பேச மாட்டேன் என்றெல்லாம் சொல்லக்கூடியவர்கள் நன்றாக யோசித்து பார்க்க வேண்டும். நாளை மறுமையில் அல்லாஹ் தஆலா மனிதர்களை கேள்வி கணக்காக வேண்டி ஒன்று கூட்டுவார்.
அந்த நேரத்திலே அல்லாஹு தஆலா சொல்லுவான், யாரெல்லாம் மனிதர்களை இந்த உலகத்திலே மன்னித்து வாழ்ந்தார்களோ அவர்களுடைய பாவங்களை எல்லாம் நான் மன்னிக்கிறேன். அது மாத்திரமல்ல, யாரெல்லாம் இந்த உலகத்திலே ஒருவர் செய்த ஒரு கெட்ட செயல்பாடை மறைத்து வாழ்ந்தாரோ, இன்னைக்கெல்லாம் கெட்ட செயல்பாடு ஒருத்தர் செஞ்சிட்டார் அப்படின்னா ஊர் முழுக்க போய் பரப்புகிறோம், அவர் தெரியுமா, அவர் இந்த காரியத்தை செஞ்சிட்டார், அவரு இது செஞ்சிட்டார், அதை செஞ்சிட்டார்னு ஊர்ல இருக்கிற எல்லாத்திலையும் பரப்புகிறோம். அந்த மாதிரியான பரப்புதல் இல்லாமல் அவர் கெட்ட செயல்பாடை செய்தார் என்றால் அவரிடத்திலேயே சொல்லி இதை செய்யாதப்பா என்று சொல்லி அவர் தடுத்தார் என்ற இந்த நபரை அல்லாஹ் நாளை மறுமையிலே அவர் கேள்வி கணக்கு வருகிற பொழுது அல்லாஹு தஆலா அவருடைய பாவத்தை எல்லாம் மறைத்து விடுகிறான். அவருடைய கேள்வி கணக்கு வருகிற பொழுது அல்லாஹு தஆலா மக்கள் மத்தியிலே சொல்ல போவதில்லை. காரணம், நாளை மறுமையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரமல்ல, அவர்களுடைய உம்மத்து மாத்திரமல்ல, ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தொடங்கி இறுதி மனிதர் வரைக்கும் ஒரே மைதானத்திலே நிற்பார்கள். அந்த மைதானத்திலே நிற்கக்கூடிய நேரத்தில் நம்முடைய பாவங்கள் வெளிக்காட்டப்படும், நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் எடுத்து காட்டப்படும். ஃபமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரை யரா வமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரை யரா என்று அல்லாஹ் சொல்லுவான். ஒரு சிறிய பாவம், ஒரு சிறிய பாவமாக இருந்தாலும் அதற்கான கூலி வழங்கப்படும். ஒரு சிறிய நன்மையாக இருந்தாலும் அதற்கான வேண்டி கூலி வழங்கப்படும். அப்படிப்பட்ட நியாய தீர்ப்பு நாளிலே அல்லாஹு தஆலா நம்முடைய பாவங்களை, நம்முடைய செயல்பாடுகளை, நம்முடைய கெட்ட செயல்பாடுகளை மறைக்க வேண்டும் என்றால் இந்த உலகத்திலே நீங்கள் பிறருடைய பாவங்களை, பிறருடைய குறைகளை மறைத்து வாழுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். எனவே நாம் வாழக்கூடிய காலத்திலே இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஒரு அழகான நெறிமுறையை சொல்லித் தருகிறது. இஸ்லாமியர் என்பவர் ஒரு அழகான பண்பாளராக இருப்பார் என்ற அடையாளமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டியிருக்கிறார். இன்றைக்கு சின்ன சின்ன விஷயங்களிலே நாம் தடம் மாறுகிறோம், தடம் புரளுகிறோம் என்பதன் காரணமாக இஸ்லாமியர்களே இப்படிதான், இஸ்லாமியர்னாலே இப்படிதான், அவங்களுக்குள்ள ஒற்றுமை கிடையாது, அவங்க இதெல்லாம் செய்ய மாட்டாங்க என்ற ஒரு நிலைமைக்கு இஸ்லாமிய மார்க்கத்தை வெளியிலிருந்து பார்க்கக்கூடியவர்கள் அந்த கண்ணோட்டத்திற்கு வந்து விடுகிறார்கள். முஸ்லிம்கள்னாலே இப்படிதாங்க, இவர்கள் இவங்கள்ட்ட போய் இதெல்லாம் கேட்கக்கூடாதுங்க, இதெல்லாம் கேட்டாலே அவங்க வந்து இப்படி ஆயிடுவாங்க, கோவப்படுவாங்க என்றெல்லாம் அவர்கள் நினைத்து கொண்டு இஸ்லாத்தை பற்றிய தவறான கண்ணோட்டத்திற்கு வருகிறார். ஆனால் இஸ்லாம் என்பது எல்லோரையும் மனிதனாக பார்க்க சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம். யாரிடத்திலேயும் வேறுபாடு இல்லாமல், யாரையும் இழிவுபடுத்தாமல், யாருக்கும் எந்த தீமையும் செய்யாமல் அனைவருக்கும் நன்மையை செய்ய சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் தான் இஸ்லாமிய மார்க்கம்.
எனவே இந்த சிறந்த மார்க்கத்திலே நாம் இருக்கிறோம். அந்த சிறந்த மார்க்கத்திலே நமக்கு சொல்லித்தரப்பட்டுள்ள எல்லா விதமான நற்குணங்களையும் நல் ஒழுக்கங்களையும் அனைத்து விதமான மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்களோ அதை அனைத்தையும் நம்முடைய வாழ்க்கையிலே பேணி வாழுகிற பொழுது நாளை மறுமையிலே அல்லாஹு தஆலா நமக்கு உயர்ந்த அந்தஸ்தை தருவான். மட்டுமல்ல, இந்த உலகத்திலேயும் நாலு பேருக்கு மத்தியில அவர் மௌத்தானாலும் நல்ல விதமாக பேசக்கூடிய நபராக மாறுவார். மௌத்தானவர்களுடைய விஷயங்களில ஒரு ஹதீஸ் வருகிறது, இறந்தவர்களுடைய நல்ல விஷயத்தை மட்டும் பேசுங்கன்னு ஹதீஸ்ல வருது. ஆனா இன்னைக்கு பெரும்பாலும் யாராச்சும் மௌத்தாயிட்டாங்க அப்படின்னா அவர் கெட்டது செஞ்சாலும் பேசுவாங்க, நல்லது செஞ்சாலும் பேசுவாங்க. அதுதான் ஒரு நல்ல மௌத்துக்கும் கெட்ட மௌத்துக்கான அடையாளம். ஒரு நல்ல மௌத் என்றால், ஒரு நல்லவர் மௌத்தாக இருக்கிறார் என்றால், அவர் சோனவாதி என்றால், அவருடைய கபரிலே வேதனை நிறுத்தப்பட வேண்டும் என்றால், அவருடைய கபரு சொர்க்க பூஞ்சோலையாக ஆக வேண்டும் என்றால், ஒருவர் மௌத்தாகி இருக்கிறார், இவர் ரொம்ப நல்ல மனுஷன், இவர் ரொம்ப நல்ல மனுஷன், இவர் மௌத்தா போயிருக்கிறாரு, அல்லாஹ் தஆலா அவருக்கு உயர்ந்த கூலியை தரட்டும், அல்லாஹ் அவர்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தரட்டும் என்று துஆ செய்யக்கூடியவர்களாக இருப்பார். அதே ஒருவர் கெட்ட மௌத்தாக இருந்தால், ஒருவர் கெட்ட வாழும் காலத்திலே கெட்ட செயல்பாடுகளை செய்து மௌத்தானார், அவர் மௌத்தா போறப்பயே ஊர் மக்கள் எல்லோரும் பேசுவார்கள், இவரா, இவர் ரொம்ப மோசமான ஆளு, இவருக்கு மௌத்து வந்ததெல்லாம் சரிதான் என்று அவரை பழிக்கக்கூடிய சமூகமாக ஊர் மக்கள் எல்லாம் மாறுவார்கள் என்பதிலேயே புரிந்து கொள்ளலாம் ஒரு நல்ல மௌத்திற்கும் கெட்ட மௌத்திற்கும் உண்டான அடையாளங்களை. எனவே நாம் வாழும் காலங்களிலே சரியான முறையிலே வாழ்ந்து அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எந்த ஒழுக்க நெறிமுறைகளை நமக்கு கற்றுக் கொடுத்தார்களோ அந்த நெறிமுறைகளை நம்மளுடைய வாழ்க்கையிலே கொண்டு வந்து நாமும் செயல்படுகிற பொழுது இம்மையிலேயும் நாளை மறுமையிலேயும் நிச்சயமாக உயர்ந்த அந்தஸ்தை பெறுவோம் என்பதை நாம் நன்றாக விளங்கி செயல்பட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா வாழும் காலத்திலே பிறருக்கு தொல்லை தராத, பிறரை இழிவாக நினைக்காமல், பிறரிடம் எந்த விதமான கஷ்டத்தை ஏற்படுத்தி விடாமல் வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. அனைத்து மக்களிடமும் சமூக நல்லிணக்கத்தோடும் அனைத்து மக்களிடமும் சண்டை இல்லாமலும் வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. உறவுகளை பேணி வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. மனிதனை மனிதனாக மதித்து வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. இறுதி தருவாய் நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற திருக்கலிமாவை மொழிந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.